இன்றைய சிந்தனைக்காக ஆதாயம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தின் அடிப்படையில், ஆதியிலே தேவன் ஆதாம் ஏவாளுக்கு எத்தனையோ சந்தோஷமான நிலைகளை கொடுத்திருந்தாலும் அவர்களால் போதும் என்று திருப்தியாக இருக்க முடியவில்லை. இன்னும் பெறாத ஒன்றை பற்றின ஆசை பிசாசானவன் அவர்களுக்கு கொடுத்து எல்லாவற்றையும் இழக்க வைத்தான். இன்னும் அதே பிசாசானவன் மனிதனுக்கு அவ்வித இச்சையின் தூண்டுதலை கொடுப்பதில் தீவிரமாக இருக்கிறான். நாம் எவ்வளவுதான் உலகப்பிரகாரமாக தேடி தேடி பணத்தை, பொருளை, செல்வங்களை சேர்த்தாலும் போதும் என்ற மனநிறைவை நம்மால் பெற முடியவில்லை. நாம் தேவனோடு நெருங்கிய ஐக்கியம் கொண்டு வாழ்கிற அனுபவம் மட்டுமே நமக்கு போதும் என்ற மனநிறைவின் நிலையை கொடுக்க முடியும். போதும் என்கிற பக்குவமான மனநிலையும் உண்மையான தேவபக்தியும் ஒருவருக்கு இருந்தால் அதைப்போல பெரிய ஆதாயம் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. ஆனால் இயற்கையில் ஒரு மனிதன் தன்னிடம் இருப்பவைகள் போதும் என்கிற திருப்தியான மனநிலையை பெற இயலாதவன். அவன் எவ்வளவுதான் பெற்றாலும் பெறாததினால் வருகின்ற சந்தோஷத்தை விட இன்னும் பெற முடியாத சந்தோஷத்தை பற்றின கவலைகள் இருக்கிறான். எவ்வளவுதான் நிறைவுகள் இருந்தாலும் இல்லாத ஒன்றை பற்றின கவலை அவனை வருத்தி கொண்டிருக்கிறது. தேவனுடைய உறவிலும் அன்பிலும் வளர வேண்டும் என்கிற ஆசையோடு தேவனுக்கு உரிய காரியங்களில் நம்முடைய மனதை அதிகமாக ஈடுபடுத்தும் போது நமக்கு இருக்கும் கொஞ்சமே மிகுந்த மனநிறைவை கொடுக்கும். ஏனென்றால் தேவனுடைய அன்பையும் ஐக்கியத்தையும் உள்ளம் ருசிக்கும் போது அப்போதிருக்கும் மனநிலை நிரம்பி வழிகிற மனநிலை, அது நமக்கு பூரிப்பை கொடுக்கும். தேவனோடு அதிகமான நேரத்தை செலவிட்டால் இருப்பதே போதும் என்கிற நிறைவு தானாக வரும். எனவேதான் தாவீது ராஜா கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார் என்று சொல்லி நான் தாழ்ச்சியடையேன் என்றும் சொன்னார். ஆம், தேவனாகிய கர்த்தர் நாம் ஆடுகளாக இருக்கும்போது அவர் நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் போதுமானவராக இருப்பார் என்ற நம்பிக்கை தானாக வந்துவிடும். இவ்விதமான அனுபவத்தில் இருந்துதான் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில், என் குறைச்சலினால் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனம் ரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன். பவுலைப் போல நாமும் எந்த நிலையிலும் மனநிறைவாய் வாழ ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. ஆமேன்.